அனைவருக்கும் வணக்கம். நேற்று சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ ரொம்ப வைரலா போயிட்டு இருந்தது. அது என்னன்னா, பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு சர்ச்சுக்கு போயிட்டு மேரி மாதாவுக்கு மாலையிட போறாரு. அப்ப அங்க இருந்த இளைஞர்கள் வந்து அவரை உள்ள அனுமதிக்காம தடுத்து நிறுத்துறாங்க. நீங்க வந்து மதவாத அரசியல் பண்றீங்க, மதத்தை வச்சு அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற காரணத்தை காட்டி அவரை வந்து உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. அதுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அவர்களை மிரட்டும் தொனியில, நான் இதுவே வந்து ஒரு 10,000 பேரை கூட்டிட்டு வந்தா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டிய வீடியோ வந்து வைரலானதை நாம வந்து பார்த்தோம். இப்ப நாம அண்ணாமலைக்கு முன்வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, பூரி சங்கராச்சாரி அவர்கள் வந்து மோடியை பார்த்து என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் வந்து ராமர் சிலையை தொட்டு நாளைக்கு அயோத்தியில வந்து பிரதிஷ்டை செய்வாரு, அதை வந்து என்னை கைதட்டி கொண்டாட சொல்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து பூரி சங்கராச்சாரி முன் வச்சிருப்பாரு. இப்ப வந்து அவரை நோக்கி இந்த கேள்வியை எழுப்புவதற்கான யோகியதை வந்து அண்ணாமலைக்கு இருக்கா? அதாவது இங்க தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போதே நீங்க வந்து ஒரு சிறுபான்மை மக்களை வந்து மிரட்டும் தோணியில நடந்துக்கிறீங்க அப்படின்னா, நாளைக்கு ஆட்சி அதிகாரம் உங்க கையில வந்ததுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத மக்கள் தான் வந்து யோசிச்சு பார்க்கணும். இப்ப நம்ம கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப நீங்க அவங்கள வந்துட்டு அவர்களோட தேவாலயத்துக்குள்ள அனுமதிக்கல அப்படிங்கிறதுக்காக மிரட்டுன அண்ணாமலை அவர்கள் இப்ப இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை வந்து கோயிலுக்குள்ள போயிட்டு நேரடியா கருவறைக்குள்ள அனுமதிக்கிறதுக்கு உங்க இந்து மதம் வந்து சம்மதிக்குமா? நீங்க இஸ்லாமியர்களையோ கிறிஸ்தவர்களோ அனுமதிக்க வேண்டாம், குறைந்தபட்சம் இந்துக்களை வந்து நேரடியாக கருவறைக்குள்ள அனுமதிக்காத உங்க இந்து மதம் வந்து நீங்க எப்படி இன்னொரு தேவாலயத்துக்குள்ள போயிட்டு நான் வந்து மாலை அணிவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களை மிரட்டுவதற்கு உங்களுக்கு என்ன வந்து தார்மீக ஒரு உரிமை இருக்கு அப்படின்னு தான் நான் வந்து கேட்க தோணுது. இந்த பாஜக சக்திகள் வந்து இந்த மதவாத சங் பரிவாரங்கள் இவங்க எல்லாமே வந்து தொடர்ச்சியா செய்யறது என்ன அப்படின்னா, ஒரு ரிலிஜியஸ் ஹார்மோனி, அதாவது இங்க மதங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இணக்கங்களை வந்து சீர்குலைத்து எப்படியாவது வந்து தமிழகத்துல ஒரு ஸ்திரமற்ற தன்மை, அதாவது ஒரு அமைதி சூழ்நிலையை வந்து தவிர்க்கணும், இங்க வந்து ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணணும் இப்படிங்கிற ஒரு தோணியில தான் எல்லாருமே வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கிற மக்கள் வந்து தயவு செஞ்சு இந்த மதவாத சக்திகளை வந்து புறக்கணிக்கணும் அப்படிங்கறதான் நம்மளுடைய வேண்டுகோள். நன்றி.